7.29 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் உலோக பந்து. ஒரு உலோக பந்து இருக்குது. அதோடைய ஆரம் வந்து r is equal to 16 centimetre. உருக்கப்பட்டு 2 centimetre ஆரமுள்ள சிறு பந்துகளாக்கப்பட்டால், இந்த பந்தை உருக்கி என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய சின்ன சின்ன பந்துகளாக்குறாங்க. அதோடைய ஆரம் வந்து எவ்வளோன்னா 2 சென்டிமீட்டர். ஓகேங்களா? இதில் எத்தனை பந்துகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ பந்துகளின் எண்ணிக்கை is equal to பந்துகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு பெரிய உலோக பந்தின் கன அளவு, பெரிய உலோக பந்தின் கன அளவு டிவைடட் பை சிறிய உலோக பந்தின் கன அளவு. இது என்ன வடிவில் இருக்குன்னா கோள வடிவத்தில் இருக்கு இல்லையா? இப்போ மேலே இருக்கிறது கோளத்தின் கன அளவுக்கு formula 4/3 pi r cube. R cube தான் ஃபார்முலா. கோளத்தின் கன அளவுக்கான formula V is equal to 4/3 pi r cube. இங்கே ஆரோட வேல்யூ என்ன இருக்குது? 16 இருக்குது. இப்போ 16 ஹோல் கியூப் டிவைடட் பை சிறிய உலோக பந்தின் கன அளவு, சிறிய கோளத்தின் கன அளவுக்கு formula 4/3 pi r cube. இங்கே ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ 2 cube. 4/3 4/3 cancel, pi pi cancel, remaining நமக்கு என்ன இருக்குன்னா 16 கியூப் இருக்கும். இப்போ 16 into 16 into 16 divided by 2 cube, 2 into 2 into 2, 8 தடவை ரெண்டாவது வாய்ப்பாட்டில், இதுவும் 8 தடவை, இதுவும் 8 தடவை. அப்போ என்ன கிடைக்கும்? 8 இன்ட்டு 8 இன்ட்டு 8, 8 8 64, 64 இன்ட்டு 64 இன்ட்டு 8 32, மிச்சம் 3, 512. அப்போ எவ்வளோ பந்துகள் நமக்கு கிடைக்கும்னா 512 பந்துகள் வந்து நமக்கு கிடைக்கும்.